சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து எல்லா குடும்பம் குடும்பமாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம ரகுராமோட என்டையர் ஃபேமிலி, சாருமதி, அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த பொங்கல் வைக்கிற ஃபங்க்ஷனில் நான் தான்ப்பா ஜெயிக்கணும், வெறும் பொங்கல் மட்டும் வச்சா போதுமா, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு சுவாரஸ்யமான கிஃப்ட் கொடுத்தாருன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே ஜெயிக்கிறவங்களுக்கு மோதிரம் வந்து பரிசு. யார் யாரெல்லாம் கலந்துக்க போறா? சாருமதி வந்து நான் கலந்துக்கிறேன்னாங்க. அப்போனா தனமும் ஒரு பக்கம் கலந்துக்கணும், மாயாவும் ஒரு பக்கம் கலந்துக்கணும். மூணு பேரில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஸ்பெஷல் பரிசு மோதிரம், அதுவும் பரம்பரை மோதிரம். இந்த மோதிரம் வந்து மாயாக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ரூல்ஸ்பா? பொங்கல் சாப்பிட்டு நல்லா இருக்கணுமா? நல்லா இருக்கிறத விட கிழக்கு பக்கம் பார்த்து பொங்கணும் பொங்கல். அது மாதிரி யாருக்கு வந்து பொங்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் பரிசு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. யாரோட பொங்கல் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. மாயாவோட பொங்கலை வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப விறகுல வந்து தண்ணி வந்து நினச்சி வச்சிடறாங்க போல இருக்கு. மாயாக்கு என்ன தெரிய போகுது, அவளும் ஏற்றி ஏற்றி பாப்பா, யாருமே வந்து உதவிக்கு பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி இந்த விஷயம்லாம் வந்து நம்ம மாயாவுக்கு வந்து தெரியும் போல இருக்கு பொங்கல் எப்படி வைக்கணும்னு. நம்ம ஜானகி அத்தை வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம பெரியம்மா சொல்கிறபடியே வந்து செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லி அதை வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறப்ப அதே மாதிரி பக்காவாக வந்து செஞ்சிடறாங்க. விறகு ஈரமாக இருந்தால் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அது மாதிரி செஞ்சனால அடுப்பை வந்து ஏற்றிட்டாங்க. என்ன இவ அடுப்பை வந்து ஏற்றிட்டா, இவளுக்கு அடுப்பே ஏற்ற தெரியாது, ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம், தனாவை நம்ம ஜெயிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காதுன்னு நினச்சா இவ என்ன கிராமத்துக்காரியாவே மாறிட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து சந்தோஷமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. ஒரு பக்கம் இதெல்லாம் பார்த்து சாருமதி வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பொங்கல் ஃபங்க்ஷன்ல கிழக்கு பக்கமா பொங்குறது நம்ம சாருமதி பொங்கலும் அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகுது. ஆனால் பொங்க மாட்டேங்குது. தனத்துக்கும் வந்து அதே மாதிரி தான், தனத்துக்கு ஆப்போசிட்ல வந்து பொங்குது போல இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மாயாக்கு கிழக்கு பக்கமா பொங்கிடுது. ரொம்ப சூப்பர். அப்போனா மாயா நீ நினைச்ச காரியம் வந்து கண்டிப்பா வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லும்போது என்ன வேண்டிக்கிறது, இந்த குடும்பத்துல யாருக்கும் எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை வந்து கிடைக்கணும், நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. எல்லாரும் நிம்மதியா இருக்கணும்னு சாருமதி வந்து யோசிக்கிறாங்க. இதுவும் நமக்கு சாதகமா வந்து நடந்தா நல்லா இருக்குமே, மாயாவை பத்தி உள்ள வெறுப்பெல்லாம் வந்து தனத்துக்கு வந்து சொல்லிடணும் அப்படின்னு சொல்லும்போது மாயாவுக்கு வந்து மோதிரம் கொடுக்குறப்ப ஃபர்ஸ்ட் தனமும் சந்தோஷமா தான் இருக்காங்க. என்ன இவ சந்தோஷமா இருக்கா, நம்ம மட்டும்தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோமா, எப்படி இருந்தாலும் சீனுவை வந்து நான் தான் கல்யாணம் முடிக்க போறேன், நிச்சயம் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சிருது நம்ம மாயா வந்து பண்ண மாட்டான்னு. ஏன்னா பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தா முன்னாடியே வந்து பண்ணியிருப்பாள் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாருமதி. தனத்தை வந்து எப்படி இருந்தாலும் வந்து நம்ம பக்கம் இழுக்கணும்னா இந்த மோதிர விஷயத்தை வச்சு நம்ம வந்து ஜெயிச்சிடணுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல சாருமதி மோதிரத்தை கொடுக்கும்போது எல்லாரும் வந்து உற்சாகமா சந்தோஷமா நம்ம வீட்டு இளவரசிக்கு மகாராணிக்கு மோதிரம் கிடைச்சிருச்சு, இவளை விட்டா இந்த மோதிரத்தை வாங்குறதுக்கு யார் வந்து அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கணுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அந்த இடத்துல. ஆனா என்ன பண்றது, என் மனசுதான் புரிஞ்சுக்காமையே போயிட்டாங்கிற மாதிரி தான் சீனு வந்து மனசுல நினைச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து இது எல்லாம் நினைச்சு வேதனையோட இருக்காங்க நம்ம சாருமதி உடனே வந்து தனத்துக்கிட்ட வந்து சொல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா, ஒட்டுமொத்த குடும்பமும் முன்னாடி ஒன்னதான் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. மாயா வந்து ஒரு பொருட்டாவே வந்து நினைக்கவே இல்லை. நீ வந்து ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா பாத்தியா, மாயா வந்து கல்யாணம் பண்றேன்னு சொன்னா கடைசியில வேணாம் தானே சொன்னா. அப்படி இருக்கும்போது எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா மாயாவனால. இப்ப அவளால ஏற்பட்ட கஷ்டம் அவளே வந்து போ வச்சதுனால என்ன பண்ணணும், இவளால ஒரே தொல்லந்தான்னு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சு பார்க்கணும். ஆனா வீட்டு இளவரசிங்கிறாங்க, மகாராணிங்கிறாங்க, உன்னோட இடத்த அவ புடிச்சிட்டா, இல்ல உனக்கு மேலேயே அவ வந்துட்டா, அதான் சொல்ல முடியும். பாட்டி பாத்தியா, எப்ப பார்த்தாலும் மாயா மாயான்னு சொல்லிட்டு இருக்காங்க. தனம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கள இப்ப மாயான்னு சொல்றாங்க. நீயாவது வந்து வேற குடும்பத்துக்கு வந்து வாக்கப்பட்டு போற, ஆனா என்ன பண்றது, நான் தான் இங்க இருந்து மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. பாத்துக்கம்மா, மாயா வச்சதுதான் இங்க சட்டம், நம்மளெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு வந்து ஒண்ணுக்கு ரெண்டா வந்து வத்தி வைக்கிறாங்க. அந்த இடத்துல தனத்தோட மனசையும் வந்து மாத்துறாங்க போல இருக்கு. இதை வந்து மகாலிங்கம் வந்து கேட்கறாங்க. கேட்டு முடிச்சுட்டு என்னம்மா வந்து தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த? ஆமா, எனக்கு ஏத்த மாதிரி ஒரு பார்ட்னர் வந்து ரெடி பண்ணுங்கள, அதனாலதான் வந்து தனத்தோட மனசை வந்து கலைச்சிட்டேன். மோதிரத்தை பார்த்தியா, அவங்களுக்கே கொடுக்குறாங்க, நீ இருக்க வேண்டிய இடத்துல மகாராணிங்கிறாங்க, இளவரசிங்கிறாங்க, இனிமேட்டு உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரியான முடிவு தான் செஞ்சிருக்க, பார்ப்போம் தனம் வந்து எந்த பக்கம் இருப்பான்னு தெரியலப்பா, ஏன்னா ஜானகியோட வளர்ப்புல அதுவும் கரெக்டு தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம தனம் வந்து எப்படி இருந்தாலும் பாசிட்டிவா மாயாக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. சாரு மூஞ்சல் வந்து கறி அப்பா கூட வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையா ஃபென்டாஸ்டிக்கா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.